நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
கற்பக விருட்சம் சார்பில் நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவியெல்லாம் பண்ணுறாங்க. ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. இது நல்ல விதமாக நடக்கும் என்று எல்லாம் வல்ல சாய்பாபா கேட்டுக்கொள்கிறேன்.
மதுராந்தகம் பக்கத்தில் உள்ள மாரிப்புதூர் கிராமத்தில் பதினைந்து இருளர் குடும்பங்கள் தங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தினால் ஏதாவது ஒரு உதவி செய்யும்படி கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கோரிக்கை வைத்தனர்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலேருந்து வந்திருக்கிறோமா. கற்பக விருட்சம் அறக்கட்டளையிலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் மாவட்டத்தில் இருக்கிற மாரிப்புத்தூர் கிராமத்தில் இருபது குடும்பங்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வந்து நம்ம சஞ்சய் அவர் வந்து கேட்டார். அது மூலமாக இன்னைக்கு வந்துமா பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த குடும்பங்களுக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் இன்னைக்கு வந்து கொடுக்க வந்து வந்திருக்கிற மாதிரி. இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து கொடுக்குறவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரவ் நாயர்னு ஒருத்தர். அவருக்கு வந்து வர செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சரி அன்னைக்கு வந்து பிறந்த நாளுமா. அந்த பிறந்த நாள் முன்னிட்டு வந்து அவங்க வந்து உங்களுக்கான இந்த பொருட்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நன்கொடை கொடுத்தவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா மாலதி சுப்பிரமணியம், சந்தியா, மைலோ இவங்கெல்லாம் வந்து இதுக்கான பொருட்கள் நன்கொடையெல்லாம் கொடுத்துருக்காங்கம்மா. அந்த ஆரவ் நாயருக்கு வந்து நீங்களாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. இந்த பொருள்லாம் கொடுத்த இந்த ஆரவ் நாயர் குடும்பம் அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாருமே வந்து வேண்டிக்கிங்க. இதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணி கொடுத்த சஞ்சய் அவர்களுக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் சாருக்கும் உங்களோட குடும்பத்தை சார்பும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்மா. நன்றி, வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
அவங்க வந்து இன்னும் நிறையா உதவிகளை செய்யணும்னு கடவுள் வேண்டிக்கிறேன். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.